உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வழக்கம் போலதான் நம்மால சனிதான், சனி வக்ரம். ஊர் ஃபுல்லா சனி வக்ர பயிற்சி ஆகிறது. என்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது? ராம்ஜி சார் எங்க? சனியுடைய பிராண்ட் அவர் தான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த வார்த்தையை பட்டி தொட்டி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தேன். இந்த சனீஸ்வர பகவான் முடிவு பண்ணிட்டார்னா என்ன வேணாலும் தருவார். ஆனால் சனியை பத்தி நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? ப்ராப்ளமேட்டிக் காடுன்னு நினைக்கிற சத்தியமா கிடையாது. நவம்பர் 27ஆம் தேதி வரை தன் சொந்த கதியிலே வக்கரமாகிறார். வக்கரம்னா என்னன்னா தான் இருக்கும் இடத்திலிருந்து ரிவர்ஸ்ல செயல்படுறது. ஒரு நல்லவனுக்கு வக்கரம் வந்தா கெட்டவன் ஆயிருவான், கெட்டவனுக்கு வக்கரம் வந்தா நல்லவன் ஆயிருவான். ஸோ சனி உங்க ஜாதகத்திற்கு உங்க ராசிக்கு நல்ல ஸ்தானங்கள்ல இருக்கிறவரா இருந்தா மாறுபட்ட பலன்கள் நடக்கும். கெட்ட ஸ்தானங்கள்ல இருக்கிறதா இருந்தா நன்மை நடக்கும். ஒரு வார்த்தையில சொல்றதா இருந்தா ஏழரை சனிக்காரங்கள்லாம் இருக்காங்கல்ல, யாரு? கும்பம், மீனம், மேஷம். அஷ்டம சனிக்காரங்கெல்லாம் இருக்காங்கல்ல, யாரு? சிம்மம். எல்லாருக்கும் லீவுங்க, அவ்வளவுதான். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சனி தான் நம்ம ரோக சனி, துலாம், எல்லாருக்கும் விடுதலை விடுதலை விடுதலை. ஸோ சனி பகவான் இந்த வக்கரகதியிலே ஒரு 5 மாசம் நம்மளை கூண்டை திறந்து விட்டு விடுதலை கொடுக்குறார். போயிட்டு வாப்பா, போய் சம்பாதிச்சு வச்சுக்க, மீண்டும் 138 நாள் கழிச்சு சந்திப்போம் அப்படின்னு அனுப்பி விடுறார். இந்த 138 நாள்ல என்னென்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது, யார் யாரெல்லாம் வீடு வாங்க போறீங்க சார்? அந்த இத்தனை 2.5 வருஷத்துல பண்றத 130 நாள்ல பண்ண போறார் சார். அப்ப யார் யாரெல்லாம் கோடீஸ்வர யோகத்தை அடைய போகிறீர்கள், திடீர் மாற்றமும் ஏற்றமும் யாருக்கு ஏற்படும் என்பதை ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி வக்ரம் என்ன பலன்களை தரும்? மேஷராசிக்காரர்களுக்கு சனி பகவான் முதல்ல யாருன்னு பாருங்க. அவர் வக்கரமானா என்னங்கிறத அப்புறம் பார்ப்போம். 10, 11 கூடையவர் மேஷராசிக்காரருக்கு சனி. சனி பகவான் தான் தொழிலுக்கு அதிபதி, சனி பகவான் தான் லாபத்திற்கு அதிபதி. 2 ஸ்தானங்களுக்குடைய இந்த சனி பகவான் வக்கரமாகிறார் 12ஆம் இடத்துல. சரி, பொதுவாகவே அப்ப 10 கூடையவன் வக்கரம், அப்ப தொழில் எதுவும் நடக்க போறதில்லை. 11னா லாபம், அப்ப லாபம் எதுவும் கிடைக்க போறதில்லை என்ற முடிவுக்கு வரலாமான்னா அங்கதான் கிடையாது. ஏன்னா 10, 11 கூடையவன் ஏற்கனவே 12ல மறைஞ்சிருக்கார். அப்படி மறைஞ்சிருக்கிற சனிதான் வக்கரமாகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? Minus into minus equal to பிளஸ்ன்னு அர்த்தம். நான் ஏற்கனவே சொன்னேன், மறைந்திருப்பவர் வக்கரமானால் நல்லது, நல்லா இருக்கிறவன் வக்கரமானாதான் பிரச்சனை. ஓகே, அப்போ 10ம் 11ம் கொடிகட்டி பறக்க போகுது. அப்ப 10 குடைவன் யாரு? 10னா என்ன? தொழில் ஸ்தானம். மேசராசிக்காரர்களுக்கு தொழிலிலே திடீர் ஏற்றம் என்பது கிடைக்க போகிறது.
திடீர் ஏற்றம். எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா கூரையை பிச்சுக்கிட்டு சனி பகவான் கொடுப்பாருன்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. தொழில் விருத்தியாகிற அளவுக்கு நமக்கு ஒரு இன்வெஸ்டரோ, ஒரு லோன் தர்றவரோ, அல்லது பிசினஸ் டெவலப் பண்ணி கொடுக்குற ஒரு இன்ஃப்ளூயன்சரோ யாரோ ஒருத்தர் கிடைக்க போறாங்க. அது போதுமேன்றேன். அதை பிடிச்சி நீங்க லைஃப்ல மேல வந்துடலாமே. அப்ப 11 கூடியவனும் வக்கரமாகிறானே. 11 கூடியவன் 12ஆம் வீட்டில் மறைந்து வக்கரமாவதால் லாபங்கள் பெருக போகிறது. சாதாரணமா 2 ரூபா பொருள் சார், நான் வந்து இந்த மாதிரி இவ்வளவு பெரிய கம்பெனிக்கு நான் வந்து இது பண்றேன், சூப்பர் மார்க்கெட்டுக்கு சப்ளை பண்றேன், 2 ரூபாயில 1.5 ரூபா பிடிச்சிட்டு 50 காசு நமக்கு லாபம் சார். இப்ப டைரக்டா கொள்முதல் நேரடியா கொடுக்குறேன் சார், 2 ரூபாய் நமக்கே கைக்கு வரப்போகுது சார். ஸோ 11 கூடியவன் 12ஆம் வீட்டில் மறைந்திருக்கிறானே, மறைந்திருக்கிறதுனால நமக்கு லாபங்கள் குறையுமா என்பதுதான் கேள்வி. ஆனால் இதுல என்னன்னா, மறைந்திருந்த சனிதான் வக்கரம் பெற்று விட்டானே என்பதால் அந்த லாபம் அதிகமாகும், நேரடி கொள்முதல் என்பது ஏற்படும். ஸோ அப்போ உங்களுடைய உழைப்பிற்கான உண்மையான ஊதியம் என்பது உங்களுக்கு கிடைக்கப்பெறும். நான் இதெல்லாம் உழைக்கிறவங்களுக்கு சொல்றேன். மேசராசிக்காரர்கள் யாரெல்லாம் கடுமையான உழைப்பாளிகளோ அவர்கள் இது பலன்களை பெறுவார்கள். அது என்ன இப்படி சொல்லிட்டீங்க என்றால், சில பேர் இப்பதான் வேலை தேடிட்டு இருப்பீங்க. நான் சொல்றது வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கான செஷனே இது கிடையாது. சனி வக்கர பயிற்சி என்பது புதிய தொழில் ஸ்தானம். ஆக அப்போ வேலை தேடுறவங்களுக்கு ஏதாவது நீங்க சொல்லுங்க சார், எல்லாருமே பிசினஸ் மேனுக்கே பலன் சொல்றீங்க, வேலை தேடுறவங்களுக்கு எதுவும் கிடையாதா என்றால், 10ஆம் இடத்தை நாம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லுகிறோம். ஜீவனஸ்தானம் என்றால் என்ன அப்படின்னா சாப்பாடு. ஜீவனஸ்தானம் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஜீவனம் தான், அதான் ஜீவாதாரம், ஜீவனா சொல்றாங்க இல்லையா. ஜீவனஸ்தானம்னா என்ன அப்படின்னா அதான் சாப்பாட்டுக்கு வழின்னு அர்த்தம். அதான் வாழ்வாதாரம்ங்கிறது தான் ஜீவாதாரம்னு சொல்றது. அதான் வந்து ஜீவனஸ்தானம். அந்த ஜீவனஸ்தானாதிபதி வக்கரம் பெறும் பொழுது நிறைய பணம் வருகிறது சார். வழக்கமா ஒரு 6000 ரூபாய் வரும் சார், அந்த வாடகைன்னு ஒன்று வரும் சார், அதை வச்சு நாங்கள் ஓட்டுவோம். இப்போ எனக்கு வாடகையே 12,000 ரூபாய் வர ஆரம்பிச்சிருச்சு, நாங்கள் இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா ரன் பண்றோங்கிற மாதிரி அந்த ஜீவனஸ்தானம் டபுள் ஆகுது. அப்போ 6 கூடையவன் நம்ம ஒரு இந்த கைக்கும் வாய்க்கும் பத்தலாங்கிற மாதிரியான ஒரு வேலை, ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்றோம் சார், டிஏ பேசிக் டிஏ அது இதெல்லாம் பிடிச்சிட்டு வர்ற சம்பளமே கம்மி, அதில் வேற பிஎஃப் வாலண்டரி பிஎஃப் வரைக்கும் டேக்ஸ் வரைக்கும் பிடிச்சிட்டு கொடுக்குறான் சார். மொத்த காசு டிடிஎஸ் எல்லாம் போனது போக கையில் வர்றது பார்த்தீங்கன்னா மிச்சம் இவ்வளோதான் சார் வருது, அதை வச்சு என்ன சார் செய்யறது? அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், அல்லது இன்சென்டிவ் மாதிரி, ஓகே இவ்வளோ அச்சீவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ இன்சென்டிவ் அப்படிங்கிற மாதிரியான, அதாவது நீங்கள் பிழைக்கின்ற வழியிலே கம்ஃபர்ட்டாக பிழைக்கிறது, கஷ்டப்பட்டு பிழைக்கிறது, கம்ஃபர்ட்டாக பிழைக்கிறதுன்னு ரெண்டு இருக்கு. கஷ்டப்பட்டு பிழைக்கிறது ஒரு டைப்பு, கம்ஃபர்ட்டாக இருக்கிறது கிளைண்ட் வராங்க, ஒருத்தர் வராங்க, இன்சென்டிவ் வருது. புதுசாக ஒரு ஆர்டர் நீங்கள் பிடிக்கிறீங்க, இன்சென்டிவ் வருது.
சில பேர் கம்பெனியில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு புது ஆர்டர் வரும்போது இன்சென்டிவ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஒரு புது ஆர்டர் வரும்போது இன்சென்டிவ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இன்சென்டிவ் ஸ்கீம் எல்லாம் உங்களுக்கு வரும். ஸோ மேஷராசிக்காரர்கள் வருமானம் பெருக போகிறது. இந்த சனி வக்கரத்தால் 10 கூடியவன் 11 கூடியவன் வக்கரத்தால் 12ஆம் இடம். இதுல முக்கியமான விஷயமே என்ன நீங்க பார்க்கணும் அப்படின்னா, ஏழரை சனிலிருந்து விடுமுறை, விடுதலை விடுதலை விடுதலை. ஏழரை சனிலிருந்து விடுதலை. எல்லாரும் பயந்தீங்க மேசராசிக்காரங்க, சார் ஏழரை ஆரம்பிச்சிடுது சார், 12ஆம் வீட்டுல சனி பகவான். ஏழரைனா என்ன? 12ஆம் வீட்டிலே சனி ஒரு 2.5 வருஷம், உடம்புல ஒரு 2.5 வருஷம், ராசிக்கு அடுத்து ஒரு 2.5 வருஷம், மொத்தமா 7.5 வருஷம் இருக்கிறது தான் ஏழரைன்னு நம்ம சொல்றோம். இப்போ முதல் 2.5 வருஷத்துல 138 நாள் இப்படியே போயிடுச்சு. சந்தோஷம். இந்த 138 நாளும் சனி பாசிட்டிவாக செயல்பட போகிறார். எப்பெல்லாம் சனி வக்கரமாகிறாரோ ஏழரை சனிலிருந்து விடுதலைன்னு வச்சுக்கலாம். ஏழரை சனி வைக்கிற செக்கே என்ன? வறுமை. பணத்தை தான் முதல்ல புடுங்குவார். உலகத்திலே தெய்வம் வந்து கோவிச்சுக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க. பெரியவங்க சொல்லுவாங்க, தெய்வம் வந்து கோபப்பட்டால் முதல்ல தர்ற தண்டனை வறுமை, அடுத்து தர்ற தண்டனை நோய், மூணாவதா தர்ற தண்டனை தான் ஒன்னொன்னா கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, எல்லாம் வரிசையா. தெய்வம் சாபம், தெய்வ கோபம் என்பது எப்பொழுதுனா முதல்ல வறுமையை கொடுப்பார். கொடிது கொடிது வறுமை கொடிதுன்னாங்க. உலகத்திலே கொடுமை அதுதான். சார் எனக்கு பசிக்குது சார், சாப்பாடு வாங்கணும், காசு இல்லை, வறுமை. இந்த வறுமை தான் உலகத்துல கொடிய வியாதி. பசி வியாதி அல்ல, பசி ஒரு உணர்வு, வறுமை வியாதி. அந்த வறுமையை கொடுத்தார் இந்த சனி பகவான். அவர் வக்கரம் பெற்று எவ்வளவு வறுமையை கொடுத்தாரோ அவ்வளோக்கு அவ்வளோ பாசிட்டிவாக கொடுக்க ஆரம்பிச்சிருவார். நானே எதிர்பார்க்கல சார், இப்படி பிச்சுக்கிட்டு ஓடுன்னு எதிர்பார்க்கல. ஒரு லோகோல ஒரு சின்னதாக சேஞ்ச் பண்ணி அப்படி 5 ஸ்டார்னு ஒரு சிம்பிள் மட்டும் வச்சேன். 5 ஸ்டார் போட்ட லோகோ வேணும், 5 ஸ்டார் போட்ட சாக்லேட் வேணும்னு ஒரே பிஸி. சின்ன சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க, அது பிச்சுக்கிட்டு ஓடும். எனக்கு அந்த பிஸ்கட் தான் வேணும், அந்த மிட்டாய் தான், சாக்லேட் தயாரிப்பாளர்களா சின்ன சின்ன சேஞ்சு, சின்ன சின்ன சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. எனக்கு அதுதான் வேணும்னு அடம்பிடிச்சு வாங்குறவங்கலாம் நாங்கள் பார்த்துருப்போம். அதான் லக்குங்கிறது. லக்கு ஒர்க்கும் அந்த பேருக்காகவே வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரியான லோகோனால சம்பாதிக்கிறது, ஒரு பெயர் வந்து விளங்குவதால் அந்த மாதிரிலாம் ஏற்படும். மேசராசிக்காரர்கள் வெகு பணத்தை சம்பாதிக்க போகிறீர்கள், வறுமை ஒழிய போகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், ஸ்ரீமடம்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீமடம் வேற எங்கேயுமே தமிழ்நாட்டில் கிடையாது. இப்ப விஷ்ணுமாயா சாத்தனை பார்க்க கேரளா தான் போகணும். ஆனால் அதை விட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான் சாத்தனுக்கான ஒரு மிகப்பெரிய மடம் இருக்கிறது. தினசரி வேள்விகள் நடக்கிறது. உங்க பிரச்சனைகள்லாம் எங்கிட்ட சொல்லுங்க. 48 நாள்ல எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை நாங்கள் தீர்த்து தருகிறோம். அதனால உங்களுடைய காலுக்காக, அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.